போகிற டாபிக் என்ன? TRB தமிழுக்கான இயல் 7லேருந்து, அதாவது ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுகாப்பியங்கள், இதை பற்றிலே தான், அதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வேங்கை மரம் இடம்பெறும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். அரசர்களுக்குரிய கூத்து வேத்தியல். ஏமாங்கத நாட்டு மன்னன் சச்சந்தன். சச்சந்தனின் மனைவி விசையை. குண்டலகேசியின் கணவன் காலன். நிலையாமையை கூறும் நூல் குண்டலகேசி. கொங்கச் செல்வி யார்? கண்ணகி. சீவகனின் தந்தையை சூழ்ச்சியால் கொன்று நாட்டை கவர்ந்தவன் யார்? கட்டியங்காரன். சீவக சிந்தாமணியில் விமலையார் இலம்பகம் எத்தனையாவது இலம்பகம்? எட்டாவது இலம்பகம். சீவக சிந்தாமணியில் பெண் பெயரால் அமையாத இலம்பகம் முக்தி இலம்பகம். முடிப்பொருள் தொடர்நிலைச் செய்யுள் என அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. நந்தட்டன் யார்? நந்தட்டன் அப்படின்னா இந்துகடனின் மகன். குண்டலகேசியால் கள்வன் எனப்பட்டவன் காலன். உதயகுமாரனை வாளால் வெட்டியவன் காஞ்சனன். காஞ்சனன் யார்? காயசண்டிகையின் கணவன். காஞ்சனன்கிறது யாருன்னா காயசண்டிகையின் கணவன். மாதவி அணிந்த அணிகலன்கள் குதம்பை, அதாவது காதணி. இது இறங்கு சேரி தொடையணி. இறங்கு சேரி அப்படின்னா தொடையணி. புல்லகம் அப்படின்னா நெற்றியில் அணியிறது. தொய்யகம் அப்படின்னா தலையில் அணிவது. தாள் செறி அப்படின்னா மோதிரம். தற்கொல்லியை முற்கொல் என்ற முடிவுக்கு வந்தவர் பத்திகை. திருத்தக்க தேவர் பற்றிய குறிப்பு எந்த மாநிலத்தில் எங்கு காணப்படுகிறதுனா கர்நாடக மாநிலத்தில் சிரவணபெலகோலாவில் வெள்ளக்கில் இருக்குது. இந்திர விழாவை தோற்றுவித்தவர் யார்? அகத்தியர். இந்திர விழாவை சிறப்பாக நடத்திய அரசன் தொடுதோட் செம்பியன். சீவக சிந்தாமணியில் முதல் நூல் எவை? கத்திய சிந்தாமணி, சந்திர சூடாமணி, ஸ்ரீபுராணம். சீவகனின் தாய்மாமன் கோவிந்தன். கண்ணகி வழிபாடு இன்றைய எத்தெய்வ வழிபாடு? மாரியம்மன். காயசண்டிகை எவ்வாறு கொல்லப்பட்டால்? விந்தமலை அந்தரத்தில். அந்தரி. நாடக பண்புகளின் களஞ்சியமே சிலம்பு என்றவர் தமிழண்ணல். சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். ஓன்தொடி மாதர் குற்றத்தை எல்லாம் கூறியவர் யார்? ஓன்குடி மாதர் யார் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். யாருடைய குற்றத்தை கூறினாங்கன்னா கண்ணகியுடைய குற்றத்தை பற்றி சொன்னாங்க.
பொன்னி நதி எது அப்படின்னு பார்த்தோம்னா காவிரி. பொருணையாறுன்னா தாமிரபரணி. வையை பொய்யா குலக்குடி என்று கூறியவர் யாருன்னா இளங்கோவடிகள். ஆண் பொருணை அப்படிங்கிறது அமராவதி. மாதவியின் ஆடல்கள் எத்தனைன்னா 11. கண்ணகி வழிபாடு என்று நூல் எழுதியவர் மபொசி. இன்பியலும் துன்பியலும் கொண்ட காப்பியம் எது? சிலப்பதிகாரம். கண்ணகியின் வரலாற்றை கூறும் 8 தொகை நூல் நற்றிணை. சிலப்பதிகாரம் கூறும் மன்றம் எத்தனை? 5. அதிக கிளைக்கதைகள் கொண்ட காப்பியம் மணிமேகலை. மணிமேகலை யாரின் உருவம் எடுத்தால்? காயசண்டிகை. தென்தமிழ் பாவை செய்வ கொழுந்து ஒரு மாமணியில் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி யார் கூற்றுனா சாலினியுடைய கூற்று. உளவா கட்டுரை இடம்பெறும் காவியம் சிலப்பதிகாரம்.